அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு, அஞ்சாதே போராடு.
அதிகாரம் மக்கள் அதிகாரம் பொதுநல அமைப்புகளின் ஒற்றுமை பொதுநல அமைப்புகளின் ஒற்றுமை.
வாழ்க! வாழ்க! ஓங்குக! ஓங்குக!
அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோ அனுமதியோ
அனுமதியோம் அனுமதியோம்
அனுமதியோ அனுமதியோ.
எஸ்ஐஆரை அனுமதியோ
SIR அனுமதியோ
எஸ்ஐஆரை அனுமதியோ
SIR அனுமதியோ.
வாக்கு திருட்டை அனுமதியோ
வாக்கு திருட்டை அனுமதியோ
எஸ்ஐஆரை அனுமதியோ
SIR அனுமதியோ.
வாக்கு திருட்டு, வாக்கு திருட்டு,
வாக்கு திருட்டு, வாக்கு திருட்டு.
மோடி அரசின் வாக்கு திருட்டு,
மோடி அரசின் வாக்கு திருட்டு,
மோடி அரசின் வாக்கு திருட்டு.
மோடி அரசின் வாக்கு திருட்டு.
பிஜேபியின் கைக்கூலியாக,
பிஜேபியின் கைக்கூலியாக,
பிஜேபியின் கைக்கூலியாக
பிஜேபியின் கைக்கூலியாக.
தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு,
தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு,
தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு.
தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு.
பாசிசத்திற்கு பாதை அமைக்க,
பாசிசத்திற்கு பாதை அமைக்க,
பாசிசத்திற்கு பாதை அமைக்க.
பாசிசத்திற்கு பாதை அமைக்க.
சட்டப்பூர்வ வாக்கு திருட்டு,
சட்டப்பூர்வ வாக்கு திருட்டு,
சட்டப்பூர்வ வாக்கு திருட்டு.
சட்டப்பூர்வ வாக்கு திருட்டு.
சுதந்திரமா சுதந்திரமா
சுதந்திரமா சுதந்திரமா.
என்னங்காடா வெங்காயம்,
என்னங்கடா வெங்காயம்.
யாருக்காக சுதந்திரம்?
யாருக்காக சுதந்திரம்?
ஊரை ஏய்க்க சுதந்திரம்,
ஊரை ஏற்க சுதந்திரம்.
ஓட்டை திருட சுதந்திரம்,
ஓட்டை திருட சுதந்திரம்,
ஓட்டை திருட சுதந்திரம்.
ஓட்டை திருட சுதந்திரம்.
நீயும் நானும் ஓட்டு போட,
நீயும் நானும் ஓட்டு போட,
நீயும் நானும் ஓட்டு போட.
நீயும் நானும் ஓட்டு போட.
ஆதார் கார்டும் போதாதா?
ஆதார் கார்டும் போதாதா?
ரேஷன் கார்டும் போதாதா?
ரேஷன் கார்டும் போதாதா?
வாக்காளர் அட்டையும் போதாதா?
வாக்காளர் அட்டையும் போதாதா?
சிறப்பு திருத்தம் செய்யணுமா?
சிறப்பு திருத்தம் செய்யணுமா?
சிறப்பு திருத்தம் செய்யணுமா?
சிறப்பு திருத்தம் செய்யணுமா?
நாட்டில் நடப்பது பாசிச ஆட்சி,
நாட்டில் நடப்பது பாசிச ஆட்சி,
நாட்டில் நடப்பது பாசிச ஆட்சி.
நாட்டில் நடப்பது பாசிச ஆட்சி.
நம்ப மறுத்தால் இதுவே சாட்சி,
நம்ப மறுத்தால் இதுவே சாட்சி,
நம்ப மறுத்தால் இதுவே சாட்சி.
நம்ப மறுத்தால் இதுவே சாட்சி.
அரை குறை சுதந்திரமும்
அரை குறை சுதந்திரமும்
பீகாரிலே அம்பலமாச்சு.
பீகாரிலே அம்பலமாச்சு.
பீகாரிலே அம்பலமாச்சு.
பீகாரிலே அம்பலமாச்சு.
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே நாடு ஒரே தேர்தல்,
ஒரே முதலாளி கொள்ளை அடிக்க,
ஒரே முதலாளி கொள்ளையடிக்க,
அதானி அம்பானி கொள்ளை அடிக்க,
அதானி அம்பானி கொள்ளையடிக்க,
ஒட்டு மொத்த நாட்டையும்
ஒட்டு மொத்த நாட்டையும்
ஒரே கட்சி ஆள்வதற்கு,
ஒரே கட்சி ஆள்வதற்கு,
ஒரே கட்சி ஆள்வதற்கு
ஒரே கட்சி ஆள்வதற்கு
தேர்தல் மோசடி நடக்குது.
தேர்தல் மோசடி நடக்குது.
காவி கும்பலின் ஆட்சியிலே
காவி கும்பலின் ஆட்சியிலே
மக்கள் உரிமை போகுது,
மக்கள் உரிமை போகுது.
வாக்காளர் சட்ட திருத்தம்,
வாக்காளர் சட்ட திருத்தம்,
வாக்காளர் சட்ட திருத்தம்,
வாக்காளர் சட்ட திருத்தம்,
உழைக்கும் மக்களின் ஓட்டை பறிக்கும்,
உழைக்கும் மக்களின் ஓட்டை பறிக்கும்,
உழைக்கும் மக்களின் ஓட்டை பறிக்கும்,
உழைக்கும் மக்களின் ஓட்டை பறிக்கும்,
முஸ்லிம் மக்களின் ஓட்டை பறிக்கும்,
முஸ்லிம் மக்களின் ஓட்டை பறிக்கும்,
கிறிஸ்தவ மக்களின் ஓட்டை பறிக்கும்.
கிறிஸ்துவ மக்களின் ஓட்டை பறிக்கும்.
420 420
420 420
மோடி ஆட்சி 420,
மோடி ஆட்சி 420,
சிபிஐயும் 420,
EVM 420, EDM IDM
இடியும் ஐடியும் 420 420,
420 420,
supreme கோர்ட்டும் 420,
சுப்ரீம் கோர்ட்டும் 420,
எல்லா துறையும் RSS,
எல்லா துறையிலும் RSS,
எல்லா துறையும் RSS.
எல்லா துறையும் RSS.
பிரதமர் மோடிய பிக் பாஸ்,
பிரதமர் மோடிய பிக் பாஸ்,
பிரதமர் மோடிய பிக் பாஸ்.
பிரதமர் மோடிய பிக் பாஸ்.
அதானி அம்பானி,
அதானி அம்பானி,
அதானி அம்பானி பின்னணியிலே,
அதானி அம்பானி பின்னணியிலே,
தேர்தல் ஆணையம் கூட்டணியிலே,
தேர்தல் ஆணையம் கூட்டணியிலே,
பிஜேபி கூட்டணியிலே,
பிஜேபி கூட்டணியிலே,
சோறு போடும் விவசாயிக்கு
சோறு போடும் விவசாயிக்கு
நெல் விலையை உயர்த்தி கொடுக்க,
நெல் விலையை உயர்த்தி கொடுக்க,
நெல் விலையை உயர்த்தி கொடுக்க
நெல் விலையை உயர்த்தி கொடுக்க
சட்ட திருத்தம் கொண்டு வா,
சட்ட திருத்தம் கொண்டு வா,
சட்ட திருத்தம் கொண்டு வா.
சட்ட திருத்தம் கொண்டு வா.
உழைத்து கொடுக்கும் தொழிலாளிக்கு
உழைத்து கொடுக்கும் தொழிலாளிக்கு
சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க
சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க
சட்ட திருத்தம் கொண்டு வா.
சட்ட திருத்தம் கொண்டு வா.
டீசல் பெட்ரோல் விலையை உயர்த்தி
டீசல் பெட்ரோல் விலையை உயர்த்தி
கொள்ளையடிக்கும் பிஜேபி
கொள்ளையடிக்கும் பிஜேபி
விலைவாசியை கட்டுப்படுத்த
விலைவாசியை கட்டுப்படுத்த
சட்ட திருத்தம் கொண்டு வா.
சட்ட திருத்தம் கொண்டு வா.
சாதி ஆணவ படுகொலைக்கு
சாதி ஆணவ படுகொலைக்கு
முடிவு கட்ட, முடிவு கட்ட
முடிவு கட்ட, முடிவு கட்ட
சட்ட திருத்தம் கொண்டு வா.
சட்ட திருத்தம் கொண்டு வா.
RSS தேர்தல் ஆணையம்
RSS தேர்தல் ஆணையம் மொத்த நாடும் சுடுகாடு,
மொத்த நாடும் சுடுகாடு, மொத்த நாடும் சுடுகாடு.
மொத்த நாடும் சுடுகாடு.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
RSS BJP
RSS BJP
காட்டாட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
காட்டாட்சிக்கு முடிவு
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மோடி அரசு திரும்ப பெறு,
மோடி அரசு திரும்ப பெறு.
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
SIR திரும்ப பெறு,
SIR திரும்ப பெறு,
SIR திரும்ப பெறு.
SIR திரும்ப பெறு.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
ஓட்டு திருட்டுக்கு எதிராக
ஓட்டு திருட்டுக்கு எதிராக
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
மக்கள் அதிகாரம், மக்கள் அதிகாரம், பொதுநல அமைப்புகளின் ஒற்றுமை, பொதுநல அமைப்புகளின் ஒற்றுமை.
வாழ்க, வாழ்க. ஓங்குக, ஓங்குக.
மக்கள் அதிகாரம் சார்பாக தமிழ்நாடு முழுக்க பொதுநல அமைப்புகள், ஜனநாயக கட்சிகள் அனைவரையும் இணைத்து கொண்டு எஸ்ஐஆர்ஐக்கு எதிராக ஓட்டுரிமை, அதே போல் குடியுரிமை பறிப்பதற்கான ஒரு எச்சரிக்கைன்ற வகையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். குறிப்பாக இந்த SIR அமுல்படுத்தின இந்திய தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க RSS பிஜேபியோட கைப்பாவையாக மாறி போயிருக்குது. தமிழகம் உள்ளிட்ட 12 மாநிலங்களில் ஒரே மாதத்தில் வந்து இந்த திருத்தத்தை வந்து மேற்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திருத்தத்தை அமுல்படுத்தின உடனே என்ன ஆகுதுன்னா, கடந்த பல இடங்களில் வந்து தமிழகத்திலே 5 பேர் வந்து அந்த பணிச்சுமையினால் தற்கொலை பண்ணியிருக்கிறாங்க. நேற்று யூபியில் ஒரு இளைஞர் அதிகாரி வந்து இப்போ தூக்கு மாட்டி இறந்துருக்காரு. அவருக்கு வந்து நேற்று வந்து திருமணம், திங்கட்கிழமை தூக்கு மாட்டி இறந்துட்டார். அப்படி இறந்த இளைஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த ஒரு நாள் கூட்டத்துக்கு போல, அந்த தேர்தல் ஆணைய கூட்டத்துக்கு வந்து போல, அந்த SIR கூட்டத்துக்கு, அதனால பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வந்து அநியாயமாக கொடூரமாக இருக்குது பாருங்க. அதே போல் மேற்கு வங்கத்தில் ஒரு பெண் வந்து பணிச்சுமையினால செத்துருக்கிறாங்க. இப்படி தினம் தினம் இந்த எஸ்ஐஆர்னால தற்கொலை செஞ்சு அதை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய ஊழியர்கள் செத்துட்டு இருக்கிறாங்க. இது மிக மோசமானது. அரசியல் ரீதியாக எடுத்துட்டா ஒரே மாசத்துல இவங்க சொல்றதோட நோக்கம் திருத்த முடியல. குறிப்பாக திருச்சியில் மேற்கு தொகுதியில் வந்து ஒரு இடம் தான் 100% முடிஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மேற்கு தொகுதியில் ஒரு ஏரியாவில் வந்து 1040 வாக்காளர்கள், அதில் 650 பேருக்கு தான் விண்ணப்ப படிவமே கொடுத்துருக்குது. எத்தனை நாள் ஆச்சு? இன்னைக்கு 28ஆம் தேதி 27ஆம் தேதி ஆச்சு. அப்போ 400 வாக்காளர்கள் வந்து எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஃபோன் பண்ணுறோம் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு பாகத்தில் வந்து 400 வாக்காளர்கள் வந்து குறைஞ்சிச்சுன்னா அப்போ இந்த 12 மாநிலங்களில் எத்தனை பாகங்கள் இருக்குது, எத்தனை வார்டு இருக்குது? இப்படி இதே போல தான் 65 லட்சம் வாக்காளர்களை பீகாரில் கட் பண்ணாங்க. தமிழகத்தில் 6.5 கோடி வாக்காளர்களை இவங்க சொல்ல போனோம்னா 3 கோடி வாக்காளர்களை கட் பண்ணிடுவாங்க இந்த நிலைமைக்கு போனால். அதுதான் இந்த நோக்கமாக இருக்குது. அந்த 3 கோடி வாக்காளர்கள் யாரை கட் பண்ணுவாங்கன்னா, இஸ்லாமியர்கள், தலித்துகள், யாரெல்லாம் RSS BJP கருத்து கொண்டவர்களோ அவங்க எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுறாங்க. இடமாற்றம், அதே போல் இடமாற்றம் செஞ்சது போன்ற வகையில் எல்லாமே இது பண்ணுறாங்க. சாதாரண 2002 பண்ண அந்த SIR விஷயத்தை இப்போ புது வகையில் கொண்டு வந்து எல்லாத்தையும் நீக்கிற நடவடிக்கை செய்கிறாங்க. இப்படி நீக்கிறது வந்து என்னன்னா இந்திய குடியுரிமையை பறிக்கிறதுக்கான செயல்.
அதே போல் அப்படி பறிச்சாங்கன்னா அவங்களுக்கு இந்த நாட்டில் மனிதனாகவே வாழலைன்ற ஒரு இதாக போயிடும். இவங்களாம் கணக்கிலே வராதவங்க, 140 கோடி மக்களில் கணக்கிலே வராதவர்களாக மாறுவாங்க. அப்படி சொந்த நாட்டு மக்களை இந்த நாட்டிலே இல்லாத அந்நியர்களைப் போல ஊடகக்காரர்களைப் போல மாற்றுவது இன்னைக்கு RSS, BJP, தேர்தல் ஆணையம் கூட்டு சேர்ந்து செய்கிறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த நடவடிக்கைக்கு ஆதரவாக போகிறாங்க. இதை வன்மையாக கண்டித்து தான் தமிழ்நாடு முழுக்க மக்கள் அதிகாரம் சார்பாக தோழமை கட்சிகள் அமைப்புகளோடு சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். மக்கள் அதிகாரம் மாநில செயலாளர் செழியன்.
திருட்டு, வாக்கு திருட்டு,
மோடி அரசின் வாக்கு திருட்டு,
மோடி அரசின் வாக்கு திருட்டு,
பிஜேபியின் கைக்கூலியாக,
பிஜேபியின் கைக்கூலியாக
தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு,
தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டு,
பாசிசத்திற்கு பாதை அமைக்க,
பாசிசத்திற்கு பாதை அமைக்க
சட்டப்பூர்வ வாக்கு திருட்டு,
பூர்வ வாக்கு திருட்டு,
சுதந்திரமா சுதந்திரமா
சுதந்திரமா சுதந்திரமா,
என்னங்காடா வெங்காயம்,
என்ன காடா வெங்காயம்,
யாருக்காக சுதந்திரம், ஊரை ஏற்க சுதந்திரம், ஓட்டை திருட சுதந்திரம், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே முதலாளி கொள்ளை அடிக்க,
யாருக்காக சுதந்திரம், ஊரை ஏற்க சுதந்திரம், ஓட்டை திருட சுதந்திரம், ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே முதலாளி கொள்ளை அடிக்க,
அதானி அம்பானி கொள்ளை அடிக்க,
அதானி அம்பானி கொள்ளை அடிக்க,
ஒட்டு மொத்த நாட்டையும் ஒரே கட்சி ஆள்வதற்கு,
ஒட்டு மொத்த நாட்டையோ ஒரே கட்சி ஆள்வதற்கு
தேர்தல் மோசடி நடக்குது,
தேர்தல் மோசடி நடக்குது.
காவி கும்பலின் ஆட்சியிலே, மக்கள் உரிமை பறி போகுது,
காவி கும்பலின் ஆட்சியிலே மக்களின் உரிமை பறி போகுது.
சிறப்பு திருத்தம் செய்யணுமா,
சிறப்பு திருத்தம் செய்யணுமா?
நாட்டில் நடப்பது பாசிச ஆட்சி,
நாட்டில் நடப்பது பாசிச ஆட்சி,
நம்ப மறுத்தால் இதுவே சாட்சி, அரை குறை சுதந்திரமா,
நம்ப மறுத்தால் இதுவே சாட்சி. அரை குறை சுதந்திரமா,
பீகாரிலே அம்மனமாச்சு,
பீகாரிலே அம்பலமாச்சு.
மக்கள் அதிகாரம், மக்கள் அதிகாரம், அனைத்து ஜனநாயக அமைப்புகளின் ஒற்றுமை.
வாழ்க வாழ்க வாழ்க.